ஓனர் பொண்டாட்டி முட்டை போட போறேன், தீவனம் போடுறி.
ஏன் உன் காலு மூக்குலாம் நல்லா தானே இருக்கு, குப்பியை சிரிச்சு திங்க வேண்டியதானே?
சக்கரம் சோழண்டி.
எங்கடி முட்டைய காணோம்?
உன் கை காலு நல்லா தாண்டி இருக்கு, நீயே முட்டை போட வேண்டியதானே?
ஆமா, எதுக்குடி இட்லிய சுட்டு வெயில்ல காய வச்சிருக்க?
அது வாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. காஞ்சதும் மிக்சியில போட்டு அரைச்சி உங்களுக்கு இட்லி பொடி பண்ணி தர போறாங்க.
பொண்டாட்டி கைய இறுக்கமா புடிச்சுக்கிட்டு நடந்து போனா கல்யாணம் ஆகி முதல் வருஷம். ரெண்டு அடி விட்டு தள்ளி நடந்து போனா கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷம். நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன்னு சொன்னா கல்யாணம் ஆகி மூணாவது வருஷம். எல்லா இழவுக்கும் நானே கூட வரணுமான்னு கேட்டா கல்யாணம் ஆகி பல வருஷம்.
தொட்டால் சினுங்கி மூலிகை முன்பு நின்று எதிரியின் பெயரை மூன்று முறை சொல்லி அந்த செடியை வேருடன் பிடுங்கி எறிந்துவிட்டால் எதிரி அழிந்து போவார்கள்.
அடிச்சு வலிச்சதில்ல இருந்தும் நான் அழுவேன்.
ஏலுனா அப்படி சொல்ற? அழுவுலனா திரும்பவும் அடிப்பாங்க, அதுக்கு தான்.
ஏம்பல கொஞ்சம் கண்ணை மூடு.
எதுக்குங்க?
மூடு சொல்றேன்.
ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும்.
இப்போ என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியலங்க, ஒரே இருட்டா இருக்கு.
நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கு.
கொஸ்டின் நம்பர் டூ, ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். ரெண்டும் ரெண்டும் எவ்வளவு?
ரெண்டு ரெண்டு சார்.
இது
ரெண்டு ரெண்டா?
ஆமா, எங்க ரொம்ப நாளா உன் வீட்டுக்காரர் ஊர்லயே காணோம்.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டான், அவனை வேட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு நேத்தான் வந்தாரு.
ஆமா தங்கச்சி, மச்சான் நான் ரொம்ப கேட்டதா சொல்லி நீ இடத்த காலி.
ஏமா அந்த பிளாஸ்க் எடு. பிளாஸ்க் இல்லம்மா, பிளாஸ்க்கு. ம் சரி சரி, இந்த காப்பி ஊற்றி தரேன். காப்பி இல்லை, காஃபி. ம் காப்பி. டம்ளரே எடு. டம்ளரா? டம்ளர் இல்லம்மா, டம்ளர். ஆ டம்ளர் டம்ளர். என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு? ஜில்லுன்னு இல்லம்மா, சில்லுன்னு. சரி சாரி. சாரி இல்லை, சாரி. ஆ ஆ சாரி பூரி, நீ பேசாத இந்த மாதிரி ஆக மாட்ட தேரி.
எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்குது.
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. அம்மா, நமக்கு வாய் எதுக்காகம்மா இருக்கு?
பேசுறதுக்கு தான் இருக்குது லூனா செல்லம்.
நீ வாம்மா, வந்து என் மிஸ் கிட்ட நல்லா சொல்லுமா. எப்ப பாரு கிளாஸ்ல பேசாத பேசாதன்னு திட்டுறாங்கம்மா.
யார் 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 யார்?
ஹலோ பிரியா, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். என் பொண்டாட்டியே ஃபோன் அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டா.
நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல்.
டே கிட்லு, என்னடா நைட்டு பகல் நைட்டு பகல்னு?
இல்லப்பா, எக்ஸாம்ல அதிகமா மார்க் எடுக்கணும்னா என்ன பண்ணணும்னு எங்க சார் கிட்ட கேட்டேன். அதுக்கு எங்க சார் சொன்னாரு, எக்ஸாம்ல அதிகமா மார்க் எடுக்கணும்னா நைட்டும் பகலும் உட்காந்து படிக்கணும்னு சொன்னாருப்பா. அதான்ப்பா நைட்டு பகல் நைட்டு பகல் உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன்.
ஷபாஷ்டா, ரொம்ப நல்லா மார்க் எடுப்ப. படி படி.
நைட்டு பகல்.
ஏய், என்ன நின்று பார்க்குற?
ஏங்க, எனக்கு வயிறுலாம் எரியுதுங்க.
வயிறு எரியுதா? கண்டதை திங்காதுன்னு சொன்னா கேட்குறியா?
ஏங்க அது இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டி பத்தாயிரத்துல புடவை எடுத்திருக்காங்கங்க.
பிரவீனே, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாப்பா?
ஆ தெரியும்பா.
அப்பனா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு. I tell you later அப்படின்னு என்ன?
நான் அப்புறம் சொல்றேன்பா.
ஏன் இப்பே சொன்ன என்ன?
எங்க போயிட்டு வர?
பாக்குற இல்ல, பத்து உசுர உரு தெரியாம செதச்சிட்டு வந்திருக்க. செதச்சிட்டு.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
எனக்கு யாரும் வேணாம், எதுவும் வேணாம், நிம்மதி தான் வேணும்.
அதுக்கு நீ கோமாவுக்கு தான் போகணும்.
எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஏங்க, எங்க அப்பாவோட பேர் அந்த காலத்துல பத்திரிகையில வந்திருக்கு தெரியுமா?
அப்படியா? ஆச்சரியமா இருக்கா. எந்த பத்திரிகையில?
அவரோட கல்யாண பத்திரிகையில தான்.
நான் செத்துட்டா என்னம்மா பண்ணுவேன்?
நானும் உங்க கூடயே செஞ்சு எடுத்துருவேங்க.
அப்பவே ஜோசிகார சொன்னா செத்தாலும் சனி விடாதுன்னு.